சத்தியம் சிவம் சுந்தரம் சரவணன் திருப்புகழ் மந்திரம். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன். அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன். அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். அண்ணல் உறவுக்கென்றே உடலெடுத்தேன். அவன் அருளை பெறுவதற்கே உயிர் வளர்த்தேன். அண்ணல் உறவுக்கென்றே உடலெடுத்தேன். அவன் அருளை பெறுவதற்கே உயிர் வளர்த்தேன். நான் அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன். அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். பனி பெய்யும் மாலையிலே பழமுதிர் சோலையிலே, பனி பெய்யும் மாலையிலே பழமுதிர் சோலையிலே, கனி கொய்யும் வேளையிலே கன்னி மனம் கொய்து விட்டான். கனி கொய்யும் வேளையிலே கன்னி மனம் கொய்து விட்டான். பன்னிரண்டு கண்ணழகை பார்த்திருந்த பெண்ணழகை, பன்னிரண்டு கண்ணழகை பார்த்திருந்த பெண்ணழகை வள்ளல் தான் ஆள வந்தான், பெண்மையை வாழ வைத்தான், பெண்மையை வாழ வைத்தான். அழகர் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். மலை மேல் இருப்பவனோ மயில் மேல் வருபவனோ, மலை மேல் இருப்பவனோ மயில் மேல் வருபவனோ, மெய்யுருக பாடி வந்தால் தன்னைத்தான் தருபவனோ, மெய்யுருக பாடி வந்தால் தன்னைத்தான் தருபவனோ. அலை மேல் துரும்பானேன் அனல் மேல் மெழுகானேன், அலை மேல் துரும்பானேன் அனல் மேல் மெழுகானேன். ஐயன் கை தொட்டவுடன் அழகுக்கு அழகானேன், அழகுக்கு அழகானேன். அழகர் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன்.
பனி பொழியும் இரவினிலே குளிரடிக்கும் பொழுதினிலே வானில் ஒரு நட்சத்திரம் மிதந்து வந்தது. மாடடையும் குடிலினிலே மாட்டுக்கொட்டி நடுவினிலே மாமரியின் மடியில் ஒரு குழந்தை பிறந்தது. அவர் விண்ணுலகம் இறங்கி வந்த இம்மானுவேலர், அவர் மண்ணுலகம் தேடி வந்த ராஜாதிராஜன். அவர் விண்ணுலகம் இறங்கி வந்த இம்மானுவேலர், அவர் மண்ணுலகம் தேடி வந்த ராஜாதிராஜன். இனி துன்பமில்லை துயரமில்லை இந்த உலகிலே, இனி செல்வரில்லை ஏழை இல்லை எங்கள் மத்தியிலே. பனி பொழியும் இரவினிலே குளிரடிக்கும் பொழுதினிலே வானில் ஒரு நட்சத்திரம் மிதந்து வந்தது. மாடடையும் குடிலினிலே மாட்டுக்கொட்டி நடுவினிலே மாமரியின் மடியில் ஒரு குழந்தை பிறந்தது.
காலம் காத்திருந்த நாள் வந்ததே, கடவுள் மனிதரானாரே. பாவம் நீங்கிடும் நாளும் வந்ததே, பரமன் மனிதரானாரே. மார்கழி குளிரினிலே மயிரிட்டு வேலையிலே, மார்கழி குளிரினிலே மயிரிட்டு வேலையிலே, வானம் விட்டு மண்ணில் வந்தார் தேவகுமாரன். அவர் விண்ணுலகம் இறங்கி வந்த இம்மானுவேலன், அவர் மண்ணுலகம் தேடி வந்த ராஜாதிராஜன். அவர் விண்ணுலகம் இறங்கி வந்த இம்மானுவேலர், அவர் மண்ணுலகம் தேடி வந்த ராஜாதிராஜன். இனி துன்பம் இல்லை, துயரம் இல்லை இந்த உலகிலே, இனி செல்வர் இல்லை, ஏழை இல்லை எங்கள் மத்தியிலே. பனி பொழியும் இரவினிலே, குளிரடிக்கும் பொழுதினிலே, வானில் ஒரு நட்சத்திரம் மிதந்து வந்தது. மாடடையும் குடிலினிலே, மாட்டுக்குட்டி நடுவினிலே, மாமரியின் மடியில் ஒரு குழந்தை பிறந்தது. வானத்தூதர் எல்லாரும் வாழ்த்திட வார்த்தை மனிதரானாரே. மண்ணின் மாந்தர் எல்லாரும் மகிழ்ந்திட மாபரன் மனிதரானாரே. மார்கழி குளிரினிலே மயிரிட்டு வேலையிலே, மார்கழி குளிரினிலே மயிரிட்டு வேலையிலே, வானம் விட்டு மண்ணில் வந்தார் தேவகுமாரன். அவர் விண்ணுலகம் இறங்கி வந்த இம்மானுவேலர், அவர் மண்ணுலகம் தேடி வந்த ராஜாதிராஜன். அவர் விண்ணுலகம் இறங்கி வந்த இம்மானுவேலர், அவர் மண்ணுலகம் தேடி வந்த ராஜாதிராஜன். இனி துன்பம் இல்லை, துயரம் இல்லை இந்த உலகிலே, இனி செல்வர் இல்லை, ஏழை இல்லை எங்கள் மத்தியிலே. பனி பொழியும் இரவினிலே, குளிரடிக்கும் பொழுதினிலே, வானில் ஒரு நட்சத்திரம் மிதந்து வந்தது. மாடடையும் குடிலினிலே, மாட்டுக்குட்டி நடுவினிலே, மாமரியின் மடியில் ஒரு குழந்தை பிறந்தது. வாருங்க வாருங்க நம்ம குழந்தை தெய்வத்தை பாருங்க, பாருங்க பாருங்க நம்ம.
இயேசு ராஜாவை பாருங்க, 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 நம்ம குழந்தை தெய்வத்தை பாருங்க, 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 நம்ம இயேசு ராஜாவை பாருங்க.
வேலவா வடிவேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா. வேலவா வடிவேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா. வேலவா வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு. சின்னஞ்சிறு பாதம் எடுத்து ஆடிவா ஆடிவா, சின்னஞ்சிறு பாதம் எடுத்து ஆடிவா ஆடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, உன்னை சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, சின்னஞ்சிறு செல்வக்குமரா ஓடிவா. வேலவா வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு. முத்தேரத்தினமே முருகையா, முத்தேரத்தினமே முருகையா முருகையா, முத்தேரத்தினமே முருகையா முருகையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, வித்தகனை வினை தீர்க்கும் வேலையா வடி வேலையா, உன் கையில் வேலையா, அந்த வள்ளி மலை நாதன் பெற்ற சின்னையா, அந்த வள்ளி மலை நாதன் பெற்ற சின்னையா. வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற காண்டவா. வேலவா வடி வேலவா.
வேடனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற காண்டவா, வேலவா வடிவேலவா.
பொலுகண்டி மக்கள் படிப்பக முன்பள்ளியின் கலை விழா, ஒளி விழா, கலையரங்கு திறப்பு விழாவிலே இன்று வந்து கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்பள்ளியின் தலைவர் அவர்களே, இங்கு பிரதம விருந்தினராக வந்து கலந்து சிறப்பித்துக் கொண்டு இருக்கின்ற பொலுகண்டி இந்து தமிழ் கலவன் பாடசாலையின் அதிபர் அவர்களே, ஆசியுரை வழங்குவதற்காக வந்து ஆசுரை வழங்கி சென்றிருக்கின்ற பொலுகண்டி கந்தவன தேவஸ்தானத்தின் பிரதம குரு அவர்களே, மற்றும் இக்கிராமத்தைச் சேர்ந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர் அவர்களே, வல்வெட்டித்துறை வடக்கு வடமேற்கு கிராம சேவர் அவர்களே, இக்கிராமத்தின் கிராம சேவர் அவர்களுக்கு அனைவருக்கும் அனைவரும் மற்றும் இங்கு இந்த முன்பள்ளியின் ஆசிரியர் அவர்களே, மாணவ செல்வங்களே, இந்நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, சிற்றார்களே, அனைவருக்கும் இந்நேர வணக்கங்கள். நான் இந்த கிராமத்தில் பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தராக குறுகிய காலத்தில் தான் இங்கே கடமையேற்ற வந்திருந்தேன். அப்போது இந்த முன்பள்ளியில் வந்து பார்க்கும்போது இந்த ஆசிரியர்கள் இந்த மாணவர்களுடன் அந்யோன்யமாகவும் அவர்களுக்கு ஏற்ற விதத்திலே அவர்களுடன் இசைவாக இருந்து இந்த கற்றல் செயற்பாடுகளை நல்ல முறையில் நடத்தியிருக்கிறார்கள் என்பதை இந்த அரங்கிலே அவர்களுடைய வெளிப்படுத்தல் மூலமாக எங்களுக்கு கண்கூட காணக்கூடியதாக இருக்கின்றது. இங்கே இந்த முன்பள்ளியின் தலைவர் அவர்கள் அவர்களுடைய வழிகாட்டலிலே இந்த அரங்கானது சூடாமணி அவர்களின் குடும்பத்தினரினால் ஏழு லட்சம் ரூபாய் பெறுமதியில் இதை அமைத்திருக்கிறார்கள் அவர் தலைவர் கூறியிருந்தார். இவ்வாறான நல்ல விஷயங்களை அவர்களுடைய நிர்வாகம் தொடர்ந்தும் இந்த முன்பள்ளிக்கு செய்ய வேணும். அதே போல சரஸ்வதி சிலையும் அமைத்திருக்கிறார்கள். தொடர்ந்தும் இந்த முன்பள்ளி நல்ல ஒரு வளர்ச்சியும் நல்ல ஒரு கல்வியும் வழங்கக்கூடிய ஒரு நிலையமாக மாறும் அவருடைய நிர்வாகத்தின் கீழே. இந்த மாணவ செல்வங்கள் தங்களுடைய செயற்பாடுகளை வெளிப்படுத்த வேணும் என்பதில் இந்த நிர்வாகம் நல்ல ஒரு உன்னிப்பாகவும் திறமையாக செயற்படுகிறது. அவர்களுக்கு ஏற்ற விதத்திலே ஆசிரியர்கள் தங்களுடைய திறமையையும் மாணவர்களுடன் அவர்களுடைய அனுசரணையான போக்கிலே அவர்களுக்கான இந்த நடன நிகழ்வுகளையும் மிக சிறப்பாகவும் துல்லியமாகவும் நல்ல ஒரு நிகழ்வினை இங்கே நடத்தி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இதிலே சிறுவர்கள் எல்லோருமே ஐந்து வயதுக்கு உட்பட்டவர்கள். அதிலே இந்த மூன்று வயது சிறுமிகள் அவர்களுடைய சரஸ்வதி நடனம் மிகவும் அழகாக இருந்தது. அவர்களுக்கு பயிற்றுவிப்பது என்பது மிகவும் கடினமான விஷயம். மூன்று வரவு பிள்ளைகள் தாங்கள் நினைப்பதைத்தான் செய்வார்கள். ஆனால் அவர்கள் அனைவரும் ஆசிரியர் குறிப்பிட்ட அவர்கள் பழக்கிய விதத்திலேயே அங்கே இந்த நிகழ்வை காட்டியிருந்தார்கள். மிகவும் அழகானதாக இருந்தது. சிறார்களின் முகத்திலே தெய்வம் தெரிகிறது. அவ்வாறான அவர்களுடைய இந்த நடனம் அமைந்திருக்கின்றது. அதே போல வரவேற்பு நடனம், காவடி நடனம், கிறிஸ்தவ நடனம் என அனைத்தும் மிக சிறப்பாக இருக்கிறது. இவ்வாறான ஒரு முன்பள்ளி நல்ல நிலையிலே வந்து கொண்டிருக்கின்ற வேளையில் நாங்கள் இன்னொன்றை மறந்துவிடக்கூடாது. அதிபர் அவர்கள் மிகவும் இந்த இங்கே வந்து ஒரு கூட்டம் வைக்கும் போதே சொன்ன விஷயம்தான், எங்கள் உங்கள் கிராமத்தில் இருக்கின்ற ஒரு பெரிய பாடசாலை, அந்த பாடசாலையை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இவ்வாறான மாணவர்கள் அங்கே செல்ல வேணும், அந்த பாடசாலையை நல்ல ஒரு தரத்திலே உயர்த்த வேணும். அங்கே இங்கே இருந்து ஐந்தோ ஆறு மாணவர்களாக செல்கிறார்கள் என குறிப்பிட்டிருந்தார்கள். மிகவும் ஒரு கவலைக்குரிய விடயம். உங்களுடைய பிரதேசத்தை நீங்கள் வளர்க்காமல் வேறு யாரும் வந்து உங்களுடைய பிரதேசத்தை வளர்க்கப் போவதில்லை. அந்த ஒரு பெரிய ஒரு பாடசாலை, நிறைய வளங்கள் இருக்கிறது. தற்போதும் அரசினால் நிறைய வளங்கள் அங்கே வழங்கப்பட்டிருக்கின்றது. அதனை பயன்படுத்துவது உங்கள் பிள்ளைகளுக்காகத்தான். அதற்காக உங்கள் பிள்ளைகளை அந்த பொலுகண்டி இந்து தமிழ் கிழவன் பாடசாலையில் இணையுங்கள். அதற்கூடாக அந்த கிராமத்தினுடைய பாடசாலை மென்மேலும் வளர்ந்து நல்ல ஒரு நிலையை அடையும். உங்களுடைய அயலில் உள்ள பாடசாலையை விட்டுவிட்டு நீங்கள் இருப்பதை விட்டுவிட்டு பதப்பதை எண்ணி பார்க்காதீர்கள். உங்கள் பிள்ளைகளுக்கும் கஷ்டமாக இருக்கும். உங்களுடைய அயலில் இருக்கிற பாடசாலையை விட்டுவிட்டு நீங்கள் செல்லும்போது அங்கே வருகின்ற ஆசிரியர்களுக்கும் மிகவும் அதிபர் அவர்களுக்கும் மிகவும் ஒரு சோர்வான நிலையை உண்டு பண்ணும். அதனை நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளின் ஊடாகத்தான் அவர்களை உந்து சக்தியாக அவர்களை ஊக்குவிக்க வேணும். அந்த பாடசாலை ஓயல் வரையும் தான் உள்ளது என்றாலும் அதிலிருந்து ஏழுக்கு வேறு பாடசாலைக்கு சென்று இன்ஜினியர் டாக்டர்ஸ் ஆனது எல்லாம் நான் அறிந்திருக்கின்றேன். என்னுடைய சக என்னுடன் படித்த மாணவர் ஒருவன் இன்ஜினியராக இருக்கின்றார். அது எண்ணும்போது இந்த பாடசாலையில் இருந்த மாணவன் தான் எங்களுடன் வந்து கற்று ஒரு இன்ஜினியராக அமை எடுபட்டு அவர் ஒரு இன்ஜினியராக இருக்கிறார் என்றால், நீங்கள் இந்த பாடசாலையை நீங்கள் ஒரு குறைந்து எடை போட வேண்டாம். அதனை நீங்கள் கட்டியெழுப்ப வேண்டியது இக்கிராமத்தில் இருக்கிற அனைத்து முன்பள்ளிகளினுடைய பெற்றோர்களுக்கும் மாணவ செல்வங்களின் கையிலே தங்கியிருக்கின்றது. இதனை நீங்கள் எதிர்வரும் காலத்தில் செய்வீர்கள் என எண்ணுகின்றேன். இந்த முன்பள்ளி நிர்வாகம் ஒரு நல்ல ஒரு முடிவை எடுத்திருக்கின்றது. இந்த பள்ளி பொலுகண்டி இந்து தமிழ் பாடசாலை இணைகின்ற மாணவர்களுக்கு அஹ், கற்றல் உபகரணங்களை ஐந்து வருடங்களுக்கு வழங்குவது என்பது மிகவும் நல்ல ஒரு விஷயம். இதனை தொடர்ந்து செய்ய வேணும், இந்த மாணவர்களை ஊக்குவிக்க வேணும் என கூறிக்கொண்டு எனக்கும் இந்த விருந்தினராக அழைத்து இந்த உரையாற்ற தந்ததற்கு மிக நன்றி கூறி நன்றி பெற்று வருகிறேன். நன்றி, வணக்கம்.
மகத்தான பல பணிகள் மேன்மையுடன் ஆற்றிட்ட விஜயகுமார் அண்ணாவே, மக்கள் படிப்பகத்தின் முன்பள்ளி சிறப்புறவே, மகத்தான பல பணிகள் மேன்மையுடன் ஆற்றிட்ட விஜயகுமார் அண்ணாவே, பெயர் தாங்கி நிற்கின்ற வாசல் வளைவதுவும் உயிர் எங்கள் கலையென்று மழலைகள் வெளிக்கொணர அயலில் ஓர் அரங்கமதும், பெயர் தாங்கி நிற்கின்ற வாசல் வளைவதுவும் உயிர் எங்கள் கலையென்று மழலைகள் வெளிக்கொணர அயலில் ஓர் அரங்கமதும், ஊர் உண்ண நீரிணைப்பும் செய்து எங்கள் சிறார்களுக்கும் ஊரில் உள்ள யாவருக்கும் பயன் தருகின்ற பேருதவி தனை வழங்கி பெற்றவரை மதிப்பளித்த ஆரமுதே, பேருதவி தனை வழங்கி பெற்றவரை மதிப்பளித்த ஆரமுதே, வாரி தந்திட்ட வள்ளலே நேரினிலே வாழ்த்துகிறோம் வாழி வாழி, வாரி தந்திட்ட வள்ளலே நேரினிலே வாழ்த்துகிறோம் வாழி வாழி. இணைந்து அதை வழங்கி வைக்கின்றார்கள். இப்பொழுது அவருக்கு மலர் மாலை அணிவிக்கப்பெற்று அவருடைய மகளுக்கு அங்கே பொன்னாடை போர்க்கப்பட்டு அந்த விருதும் இங்கே வழங்கி கௌரவிக்கப்படவிருக்கின்றது. எனவே அந்த மதிப்பளிப்பை பெற்றமைக்காக திரு கந்தசாமி சூடாமணி குடும்பத்தாருக்கு எமது மனமார்ந்த மன்னிக்கவும் சூடாமணி விஜயகுமார் சார்பான அந்த மதிப்பளிப்பை பெற்றுக்கொண்ட சதானந்தன் ஐயா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் நமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஒரு பொன்மானை நான் காண தகதிமிதோம், ஒரு அம்மானை நான் பாட தகதிமிதோம். சலங்கையிட்டாள் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு. சலங்கையிட்டாள் ஒரு சங்கீதம் நீ பாடு. அவள் விழிகளில் ஒரு பழரசம், அதை காண்பதில் எந்தன் பரவசம். ஒரு பொன்மானை நான் காண தகுதிமிதோம், ஒரு அம்மானை நான் பாட தகுதிமிதோம். சலங்கையிட்டாள் ஒரு மாது, சங்கீதம் நீ பாடு. தத்த தகதிமி தத்த தகதிமி தத்த தகதிமி தோம். தாகுத சம் தரி தா ததகுத சம் தரி தை தாகுத சம் தரி ததகுத சம் தரி தத்ததிங்கெனதும் ததிங்கெனதும் ததிங்கெனதும் தா. தடகத்தில் மீன் ரெண்டு காமத்தில் தடுமாறி தாமரை பூ மீது விழுந்தனவோ. இதை கண்ட வேகத்தில் பிரம்மனும் மோகத்தில் படைத்திட்ட பாகம்தான் உன் கண்களோ. காற்றில் அசைந்து வரும் நந்தவனத்துக்கிரு கால்கள் முளைத்ததென்று நடை போட்டாள். ஜதி என்னும் மழையினிலே நதி இவள் நனைந்திடவே, அதில் பரதம் தான் துளிர் விட்டு பூ போல பூத்தாட மனம் எங்கும் மனம் வீசுது, எந்த மனம் எங்கும் மனம் வீசுது. சலங்கையிட்டாள் ஒரு மாது, சங்கீதம் நீ பாடு. நாதின் தின்னா நாதின் தின்னா நாதின் தின்னா நாதின் தின்னா தித்தா திகி திகி தித்தா திகி திகி தித்தா திகி திகி தித்தா திகி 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 தான தான தா திகி தான தான தா திகி தான தான. சந்தன கிண்ணத்தில் குங்கும சங்கமம் அரங்கேற அதுதானே உன் கன்னம். மேகத்தை மணந்திட வானத்தில் சுயம்பரம் நடத்திட வானவில் உன் வண்ணம். இடையின் பின்னழகில் இரண்டு குடத்தை கொண்ட புதிய தம்புராவை மீட்டிச் சென்றாள். கலை நிலா மேனியிலே சூளை பல சுவையை கண்டேன். அந்த கட்டுடல் மொட்டுடல் உதிராமல் சதிராடி மதி தன்னில் கவி சேர்க்குது, எந்த மதி தன்னில் கவி சேர்க்குது. சலங்கையிட்டாள் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு. அவள் விழிகளில் ஒரு பழரசம், அதை காண்பதில் எந்தன் பரவசம். ஒரு பொன்மானை நான் காண தகதிமித்த.
அவர்களுக்கான அந்த கற்றல் உபகரண பொதியை வழங்கி வைக்குமாறு இன்றைய நிகழ்வினுடைய முதன்மை அதிதியும் யாப்பொலிகண்டி இந்து தமிழ் கலவன் பாடசாலையினுடைய முதல்வருமான மதிப்புக்குரிய திரு சி ரங்கநாதன் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அவரோடு இணைந்து அழகம்மா குடும்பத்தினர் சார்பாக தங்கவேலாயுதம் மகேந்திர ராசா அவர்களையும் அந்த பரிசுகளை வழங்கி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் ஒரு தடவை அறிய தருகின்றோம். மக்கள் படிப்பக முன்பள்ளியிலிருந்து யாப்பொலிகண்டி இந்து தமிழ் கலவன் பாடசாலைக்கு தரம் ஒன்றுக்கு செல்ல இருக்கின்ற அந்த மாணவர்கள் தரம் ஐந்து வரை அவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் அனைத்தையும் வழங்கி வைப்பதற்காக அழகம்மா குடும்பத்தினர் முன்வந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை உங்களுக்கு மகிழ்ச்சியோடு அறிய தருகின்றோம்.